இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், the storm named Montha in the Bay of Bengal, which country assign this name? Okay, so இந்த வங்காள விரிகுடா கடலில் வந்து ஒரு புயல் மோந்தா அப்படின்னு பேர் வச்சுருந்தாங்க. எந்த கண்ட்ரி இந்த பேரை கொடுத்துச்சு அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து தாய்லாந்து. ஓகே, ஸோ ஆன்சர் தெரிஞ்சிருச்சு. பட் என்ன ரீசன், ஏன் இந்த தாய்லாந்து வந்து இந்த பர்டிகுலர் புயலுக்கு வந்து நேம் வச்சிச்சு, இதுக்கு பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட் நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இந்த WMO ESCAP அப்படிங்கிற ஒன்று. ஓகே, WMO அப்படின்னா வேர்ல்டு மெட்டலாஜிக்கல் ஆர்கனைசேஷன், ESCAP அப்படிங்கிறது Economic and Social Commission for Asia and the Pacific. Okay, so இந்த ரெண்டு எக்ஸ்பேன்ஷனையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து WMO ESCAP Panel on Tropical Cyclones அப்படிங்கிற ஒரு குழுவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த குழு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த குழுவுக்கு ஒரு 13 நாடு, okay, Bay of Bengal, Arabian Sea, இந்த இதை சரௌண்டிங்கில் இருக்கிற, அதாவது வட இந்திய பெருங்கடல் சரௌண்டிங்கில் இருக்கிற ஒரு 13 நாடு வந்து நேமை கொடுத்துரும், முன்னாடியே ஒரு பட்டியலை கொடுத்துருவாங்க. ஓகேவா? ஸோ அந்த பட்டியல் படி லைனாக ஒவ்வொரு புயலுக்கும் பேர் வச்சுட்டு வருவாங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த மோந்தா அப்படிங்கிற தாய்லாந்து கொடுத்த பேர். ஸோ அந்த ஆர்டர் வைஸில் இந்த புயலுக்கு அந்த நேம் வச்சுருக்கிறாங்க. ஓகேவா? Thank you.